ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நிறைய பேர் எனக்கு பாசிட்டிவ் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் வயிறு வலி சீக்கிரமாக சரியாயிடும், மெடிசன் சாப்பிடுங்க ஜெயா, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இப்போ ஓரளவுக்கு வயிறு வலி பரவாயில்ல, மெடிசன் சாப்பிட்டேன். இப்போ நார்மலாகவே எனக்கு சரியாயிடுச்சு. இப்போ அவ்வளோ வலிக்கில்லை. நேற்று வந்து ரொம்ப ம வெயில் எந்த அளவுக்கு இருந்துச்சு அந்த அளவுக்கு நேற்று மழையும் பெஞ்சுது. அதனால தான் வீடியோ போட முடியல. நைட்லேருந்து ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ வெயில் தெரியும், சாரி எவ்வளோ மழை தெரியுமா, நிறைய மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. சரி வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். ஈவினிங்லேயே நைட் என்னென்ன சமைச்சா தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா டைம் வந்து கரெக்டாக வந்து அஞ்சு மணி. வாசல் எல்லாமே நான் கூட்டி முடிச்சுட்டு பாருங்கள், அந்த இடம் எல்லாமே நான் கூட்டி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த சைடு எல்லாமே இப்போ தான் கூட்டி முடித்தேன். எல்லாமே கூட்டி முடிச்சாச்சு. சாப்பாடுமே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சைடு கூட்டி முடிச்சாச்சு. முடிச்சிட்டு சாப்பாடு வந்து உள்ள வச்சுருக்கேன். இன்றைக்கி என்ன குழம்பு பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இதான் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இதை நான் முக்கியமாக ஷேர் பண்ணியே ஆகும்னு நினைக்கிறேன். இது வந்து முன்னாடி மழை பெஞ்சு இந்த இடம் ஃபுல்லாக இதாகிடுச்சுங்க. ஒரு மாதிரி நல்லாவே இல்லை, பில்லு அந்த மாதிரிலாம் ஒரு இதாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஃபுல்லாக மாமனார் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டார். கத்தி அருவா வச்சு இந்த சைடு ஃபுல்லாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி எல்லா சைடுமே அழகாக கட் பண்ணிட்டார் பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த சைடு ஃபுல்லாகவே கட் பண்ண, அது வந்து மிஷின் இப்போ ஓட்டல ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாமே கட் பண்ணியாச்சு. இருக்கிற டஸ்ட்டு எல்லாமே எடுத்து இங்கே தான் போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ கொசு கடிக்குதா, அதனால இங்கே போட்டு நைட் நம்ம கொளுத்திடலாம், கொளுத்துனா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க மாமியார். நைட் நாங்கள் கொளுத்திடுவோம். கொளுத்தி தூசி எல்லாம் வெளில பண்ணி போட்டு வேஸ்ட்டான பொருள் எல்லாமே எடுத்து வெளில போட்டுற வேண்டியதான். ஏன்னா அவ்வளோ பயமாக இருக்குது. மழை டைம் வரையும் அதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். க்ளீன் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லா இருக்குமே அதனால சொல்லிட்டு இப் இப்போ மழை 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 காலம் தான் இதுவும். ஆனால் இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு நாளாக நேற்றுலேருந்து இன்றைக்குமே பய வெயில் நல்லா பயங்கரமாக அடிக்குது. ஆனால் அந்த வெயில் கூட பார்க்காம மாமனார் நேற்றும் இன்றைக்குமே நல்லா வேலை பார்த்துட்டாரு. இது ஃபுல்லாக கட் பண்ணிட்டார். அந்த சைடு ஃபுல்லாக கட் பண்ணிட்டார். சைடு ஃபுல்லாக கட் பண்ணிட்டார். நம்ம வந்து பாத்திரம் வந்து முன்னாடி இங்கே தான் வச்சு விளக்கிட்டு இருந்தோமே. இப்போ வந்து மழை பெஞ்சது கொஞ்சம் பாசியாக இருந்துச்சு. நான் வழுக்கில் அடித்து உளுந்துட்டேன். அதெல்லாம் அங்கே நான் பாத்திரம் வாஷ் பண்ணல. இப்போ இங்கே வச்சு தான் நான் பாத்திரம் வாஷ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் இங்கே தான் வாஷ் பண்ண போகிறேன் பாத்திரம்லாம் எல்லாமே வச்சு. நீங்கள் நினைப்பீங்க என்ன இந்த இடம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. பொதுவாகவே மழை டைமில் எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் அந்த பில்லு வந்துக்கிட்டே தான் இருக்கும். க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண அதனால் அப்படியே விட்டாச்சு. இப்போ இந்த அளவு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் இதை ஹீட் பண்ணிட வேண்டியதான். அதுக்கப்புறம் இந்த இடத்துலமே க்ளீன் பண்ணியாச்சு. நல்லா க்ளீன் பண்ணிச்சு. இந்த இடத்துல வந்து விறகு வச்சுருக்கோம். விறகு மழை பெஞ்சா பாப்பா ட்ரெஸ்லாம் உள்ளே காய போடுற மாதிரி இது பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. சாப்பாடு இது வந்து பனம்பழம். நைட் ஈவினிங் டைம் மாம் மாமியார் வந்து போண்டா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பனம்பழம் எடுத்துகிட்டு வந்தாங்களே.
இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை சாம்பார் தான் பண்ண போகிறோம். பக்கத்து வீட்டில் போய் முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்து சரி வாங்க போய் முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்துடலாம். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வாங்க தான் போகிறோம். இங்கே ஒரு மரம் இருந்துச்சுல, அந்த மரம் வந்து மழை பெஞ்சு கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் அதை கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பக்கத்து வீட்டில் வந்து முருங்கைக்கீரை தான் வாங்க போகிறோம். நம்ம வீட்டில் முருங்கைக்கீரை மரம் இருந்துச்சு, அது ஒரு மாதிரி இதாவியாக இதாயிடுச்சு. இப்போ போகலாம் முருங்கைக்கீரை வாங்க. பாருங்க, அஞ்சு மணி தான் ஆகுது. இருந்தாலும் வெயில்ப்பா, செம்ம வெயில் தெரியுமா? வெயில் இன்னுமே முடியல. இந்த நம்ம வீட்டு சிங்கக்குட்டி இங்கே இருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் ரோடு. இப்போ அந்த வீட்டு தான் நம்ம முருங்கைக்கீரை வாங்க போகிறோம். இது வந்து ஆலமரம், முன்னாடி பார்த்துருப்பீங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக எடுத்தால் நம்ம வீடு தான் இது. இந்த ரோடு, அதுக்கப்புறம் நம்ம வீடு. சரி போகலாம் இப்போ முருங்கைக்கீரை வாங்க வந்துட்டோம். இது வந்து யார் வீடுன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு பாப்பா வீடு. அங்கே பார்த்தீங்கன்னா முருங்கை மரம் இருக்குது, அதில் தான் பறித்து கேட்டால் பறித்து தருவாங்க. பக்கத்து வீட்டு பாப்பா வீடு இது. அவங்களுமே விறகெல்லாம் அந்த சைடில் வச்சுருக்காங்க பாருங்க. தீபாலோ தீபா, யாரும் இல்லை பொறுக்கு, வீட்டில் எங்கே போயிருக்காங்கன்னு தெரியலையே. அதுக்கப்புறம் எங்கேயும் பாப்பா வெளில போயிட்டா பாருங்க. அவகிட்ட கேட்டேன் பறித்து கொடுத்துறேன். நம்ம சாம்பார் தானே பண்ண போகிறோம், கொஞ்சமாக போதும் முருங்கைக்கீரை. வீட்டுக்கு போகலாம் இப்போ.
முருங்கைக்கீரை வந்து எல்லாமே நான் உருவி எடுத்துகிட்டு பார்த்துங்க. ஒரு நாலு கிளை போல் தான் எடுத்துகிட்டு வந்தேன். அதுவே போதும், நிறையா ஆயிடுச்சு. ஒரு பிளேட் ஃபுல்லாக ஆயிடுச்சு பாருங்கள். சாப்பாடு வெந்துட்டு சாப்பாடை வடிச்சிட்டு இப்போ நம்ம பருப்புக்கு தேவையானது, சாம்பாருக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். ஓகேவா?
இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன சேர்த்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி, அதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம், ஒரு பத்து பல்லு பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு, பருப்பு எல்லாமே சேர்த்துட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றி பருப்பு கொஞ்சம் வேகுதும். கீரை வந்து சீக்கிரமாகவே வெந்துடும்ல, அதுக்காண்டி நம்ம ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு பருப்பு இது எல்லாமே கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு இதை வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்த பிறகு நம்ம கீரை சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம இதை வேக வச்சுக்கலாம். சாப்பாடு வந்து வெந்துருச்சு, நான் வடித்து வச்சுட்டேன். இது வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போது தண்ணி தேவையானதுக்கு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து நம்ம மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். ஓகே, இப்போ வந்து நான் வேக வச்சுட்டேன் பாருங்கள். தட்டு போட்டு மூடி அனல் கொடுத்துருக்கேன். இந்த கட்டை வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு, அடுப்புக்குள்ளே வைக்க முடியாதனால எடுத்துட்டேன் நான். இப்போ ஒரு சின்ன மரம் போல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஆடெல்லாம் போய் கட்டி போடணும். சரி வாங்க ஆடெல்லாம் போய் கட்டி போட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் பருப்புலாம் ஓரளவுக்கு வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்களா பருப்பு வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் இப்போ கீரை சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு பருப்பு வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பருப்பு எல்லாமே சேர்த்துட்டேன் பாருங்கள். பருப்பு இப்போ நான் சேர்த்தாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் பருப்பு சேர்த்துட்டேன். சரி சாரி பருப்பு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பருப்பு கூட வந்து முருங்கைக்கீரை சேர்த்துட்டேன் பாருங்கள். இப்போ நல்லா கொதிக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாலே போதும். முருங்கைக்கீரை நல்லா சாஃப்டாக வெந்துடும்ல. ஒரு அஞ்சு நிமிஷம் காண்டி வேகுது. நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாப்பா வந்து அங்கே விளையாண்டுட்டு இருக்கா பாருங்க. அவளை அங்கே விளையாட விட்டுட்டேன் பாப்பாவை நான். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் கரெக்டாக அஞ்சரை மணி அஞ்சரை மணி போல் ஆகுது. ஆனால் மழை வர மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி இருட்டிக்கிட்டு தான் மேகம் வருது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மழை வருமா என்னன்னு தெரியல, கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. ஆனால் பகல் ஃபுல்லாக நல்லா வெயில், அவ்வளோ வெயில் அடிச்சுது. ஆனால் இப்போ வந்து ஈவினிங் டைம் ஒரு ஆட் ஒரு இதாக இருக்குது, மழை வர மாதிரியே இருக்குது. தெரில மழை வருமா என்னன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு கீரை காய்கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்மக்கிட்ட மத்து இல்லை, நம்ம குழம்பு இது பண்ணுவோம்ல, கரண்டி இருக்குல்ல, அந்த கரண்டியில் வந்து நல்லா நம்ம மசிச்சு விட்டு நல்லா ஒரு கட்டி பதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து இது பண்ணிக்கலாம் இப்போ. ஓகேவா? ஓகே, நம்ம இந்த அளவுக்கு இப்போ நான் கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். கரண்ட்டு போயிடுச்சு. ஈவினிங் டைம்னாலே கரண்ட்டு போயிடுங்க, இருக்காது. இன்னும் இவ்வளோ நான் டே இருக்குது. நான் இருட்டாலும் கொஞ்சம் இருட்டலாக இருக்குது. இப்போ நம்ம தாளிப்பு போட்டுடலாம் சரிங்களா? தாளிப்பு பண்ணுறது இருட்டலாக இருக்கும்னு நினைக்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோ எடுக்கிறேன். தாளிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் கொஞ்சமாக சாம்பார் பொடி இருந்துச்சு. அதுக்கப்புறமா ரெண்டுமே நான் சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். இன்னும் சாம்பார் பொடி ரெண்டு பா டப்பா கொடுத்து விட்டுருந்தாங்க. நாங்கள் ஒன்றுமே இன்னும் காலி பண்ணலை, ஒன்றே ஃபுல்லாக உள்ளதாக காலி பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம தாளிப்பு போட்டுடலாம். ஒரு வழியாக குழம்பு தாளிப்பு போட்டு முடிச்சாச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. நான் இறக்கி வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இதுக்கப்புறம் சாப்பிடணும். மாமனார் மாமியார் வரல, வந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும். மூடி வச்சிடலாம். இப்போது ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் சாப்பிட போகிறோம். சரி வாங்க, என் கூட சேர்ந்து நீங்களுமே சாப்பிட்லாம். நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ நான் சாப்பிட தான் போகிறேன். மாமனார் மாமியார் வந்து அப்புறமா சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சரி வாங்க இப்போ சாப்பிட்லாம்.
காலையில் சமைச்சதுமே பார்த்துருப்பீங்க. காலையில் வந்து சப்பாத்தி செஞ்சிருந்தோம். சப்பாத்தி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு குருமா குருமா செய்யலை, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் முருங்கைக்காய் அந்த மாதிரிலாம் போட்டு ஒரு கிரே ஒரு தொட்டுக்க மாதிரி செஞ்சு அதை சாப்பிட்டு நல்லா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். பாப்பாவை நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. பாப்பா வந்து அங்கே சேட்டை பண்ணிட்டு இருக்கா. எல்லா பொருட்களும் கீழே எடுத்து போட்டு அவள் விளாண்டுட்டு இருக்கிறா. ஒன்று ஒரு பொருள் கூட விடலை, எல்லா பொருளும் எடுத்து போட்டு விளாண்டுட்டு இருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஷோ பார்க்கலாம்.